தலைப்பு: தேவன் அழுதார். தேவன் நம்முடைய துன்பத்தில் பங்கெடுக்கிறார் எனும்போது அத்துன்பத்தை உண்டாக்கும் தீமையை அவர் ஏன் அனுமதிக்க வேண்டும்? முன்னுரை. தேவன் தீமையை ஏன் அனுமதித்தார் என்பதற்கான விளக்கத்தை முதலில் பார்ப்போம். வெப்ஸ்டர் அகராதியின்படி தீமை என்றால் மகிழ்ச்சியின்மையை, சோகத்தை, துயரத்தை உண்டு பண்ணும் காரியம். அதாவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த வகையான துன்பத்தை ஏற்படுத்துகிற எதுவாயினும் அது தீமையாகும் என வரையறுக்கப்படுகின்றது. தீமையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, தனிநபருடைய ஒழுக்க ரீதியான தவறுகள் அல்லது தீமைகள் மூலமாக மற்றவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துவது. இரண்டு, இயற்கை அழிவுகள் மூலம் ஏற்படும் துன்பங்கள். இந்த கட்டுரை நமது கேள்விக்கு இன்னொரு புதிய கோணத்தை கொடுக்கப் போகின்றது. தீமை மனுக்குலத்தை மட்டும் வேதனைப்பட செய்யவில்லை, தேவனையும் வேதனைப்பட செய்கிறது. ஏசாயா 63ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் தேவன் நெருக்கப்பட்டார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆம், மனிதன் துயருறும் போது தேவனும் துயரப்படுகிறார். தேவன் ஏன் தீமையை அனுமதிக்கிறார் என்பது பற்றி எந்த ஒரு விவாதத்திற்கும் தேவனுடைய துன்பம், வேதனை என்பதே அடிப்படையாக இருக்கின்றது. தேவனின் குணலட்சணம் சம்பந்தமான பெயர் சபைகளின் பல இறையியல் கருத்துக்களும் கிரேக்க தத்துவ கருத்துக்களால் தாக்கமடைந்தவையாக இருக்கின்றன. கடவுள் துன்பத்திற்கு ஆட்படாதவர், டிவைன் இம்பாசிபிலிட்டி, அதாவது கடவுள் மனித வலி மற்றும் துன்பத்தின் ஆதிக்கத்திற்கு அப்பாற்பட்டவராய் இருப்பவர், ஆதலால் கடவுளால் துன்பப்பட முடியாது என்கிற கிரேக்க கருத்துக்களை சில கிறிஸ்தவரும் ஏற்றுக்கொண்டனர். தேவனுடைய திவ்ய சுபாவத்தை பற்றி பேசும்போது ஆதி கத்தோலிக்க இறையியல் வல்லுநர்கள் திவ்ய சுபாவத்தாலும் துன்பப்பட முடியும் என்ற கருத்தினை வீண் உளறல், வெயின் பேப்லிங்ஸ் என்று கிபி 451இல் நடந்த தி கவுன்சில் ஆஃப் சால்சிடோன் என்பதில் அறிவித்தார்கள். கால்வின் என்பவர் லூதருடன் கொண்டிருந்த தொடர்பை துண்டித்துக் கொண்டு புரோட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்தில் தன்னுடைய தரப்பில் இந்த கிரேக்கமயமாக்கப்பட்ட கருத்தை ஏற்றுக்கொண்டார். கால்வினும் அவர் தரப்பிலான சீர்திருத்த இறையியலும் கடவுள் துன்பத்திற்கு அப்பாற்பட்டவர், டிவைன் இம்பாசிபிலிட்டி என்பதையே போதித்தன. வெஸ்ட்மினிஸ்டர் கூட்டத்தின் விசுவாச அறிக்கையானது தேவன் சரீரமற்றவர், சரீர பாகங்களோ உணர்வுகளோ இல்லாதவர், மாறா தன்மையுடையவர் என்று போதிக்கின்றது. God is without body, parts or passions, immutable.
தேவன் உணர்வற்றவர், வித்தவுட் பேஷன்ஸ் என்பதற்கு நாங்கள் பலமான ஆட்சேபனையை தெரிவிக்கிறோம். இந்த உபதேசத்தை நம்புகிற கால்வினை பின்பற்றுகிறவர்களிடம்
தேவன் ஏன் தீமையை அனுமதிக்கிறார் என்பதற்கான அறிவுபூர்வமான அல்லது உணர்வுபூர்வமான விளக்கங்கள் இல்லை என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
எல்லாவற்றிற்கும் மேலான தேவனுடைய அதிகாரத்தை பற்றி கேள்வி கேட்க ஒருவரும் துணியக்கூடாது என்றும், மனுக்குலத்திற்கு ஒரு தெய்வீக திட்டத்தை உருவாக்கும் போது அதில் தீமையும் அவசியம் என தேவன் திட்டமிட்டிருந்தாரென்றால் அது அவ்வாறு இருந்துவிட்டு போகட்டும் என்றும், எல்லாவற்றிற்கும் மேலான தேவனுடைய அதிகாரத்தை கேள்வி கேட்பதற்கு மனிதன் யார் என்றும் ஆணித்தரமாக கூறுகிறார்கள். தேவனை பற்றிய இத்தகைய உபதேச ரீதியிலான கருத்தானது மனுக்குலத்தின் பெரும்பாலானோர் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே நித்திய வேதனைக்கென்று முன்குறிக்கப்பட்டாயிற்று என்று போதிப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. தீமை பற்றின இக்கேள்விக்கு இப்பேற்பட்ட பதில் என்பது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட உணர்வில்லாத தேவனால் அன்பு கூற முடியுமா என்று பலர் கேட்கிறார்கள். தேவனால் துன்பப்பட முடியாது என்று கூறுபவர்கள், அப்படியானால் தேவனால் அன்பு கூற மட்டும் முடியுமா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். தேவனுடைய கண்ணீர், எரேமியா 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவனுடைய கண்ணீர் பற்றின எரேமியா தீர்க்கதரிசியினுடைய குறிப்பானது பாஸ்டர் ரசல் அவர்களால் எழுதப்பட்ட ரீபிரிண்ட் நம்பர் 1833 பக்கம் 154இல் தேவனுடைய அன்பு பற்றிய அழகியதொரு புரிதலை உறுதிப்படுத்துகிறது. உண்மையான அன்பு அழுகிறவர்களுடனே அழும், சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படும் என்று தேவனுடைய வார்த்தையில் போதிக்கப்பட்டுள்ள இந்த கொள்கையே தேவனுடைய குணலட்சணத்திலும் எடுத்து காட்டப்பட்டுள்ளது. ஆனால் தேவன் மனிதன் அல்லவே. மனிதனுக்கு உள்ள வரம்புகள், கட்டுப்பாடுகள், லிமிடேஷன்ஸ் அவருக்கில்லையே. தேவன் படும் துன்பம் அவருடைய மனசமாதானத்தை பாதிப்பதில்லை. தம்முடைய மனித குடும்பத்தின் துன்பங்களில் துயரங்களில் பங்கெடுக்கிற அவருடைய தகப்பனுக்குரிய அன்பானது அவர்களுடைய நித்திய நலன் குறித்து எந்த மனக்கலக்கமும் அடைவதில்லை. ஏனெனில் திவ்ய சமாதானத்துடன் கூடிய அவருடைய அந்த குணமானது முன்னரே அவருடைய நித்திய நலனுக்காக திட்டம் பண்ணி வைத்துள்ளது. மேலும் இப்பேற்பட்ட சமாதானத்தை கொண்டிருக்கும் அவர் தம்முடைய தெய்வீக அன்பும் வல்லமையும் அந்த திட்டத்தை செய்து முடிக்கும் என்பதை அறிந்திருக்கிறார். தேவன் அழுதார் என்ற இந்த கட்டுரையானது தேவன் தம்முடைய ஜனமென்கிற குமாரத்திக்காக இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் சொரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிற எரேமியா 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டதாகும்.
பெயர் சபை அமைப்பில் ஒரு பிரிவினரான கல்வினை பின்பற்றுபவர்கள் இங்கே தேவன் அழவில்லை, எரேமியாதான் அழுது கொண்டிருக்கிறார் என்று அழுத்தமாக கூறுகிறார்கள். இருப்பினும் கர்த்தராகிய நான் அவர்களுடைய அவல நிலைக்காக கண்ணீர் சொரிகிறேன் என்று யூதாவிடம் சொல்லுமாறு
பிதாவாகிய தேவன் தான் எரேமியாவிடம் கூறியிருந்தார். முக்கியமாக தேவனால் மாத்திரமே என் ஜனமென்கிற குமாரத்தி என்று சொல்ல முடியும்.
எரேமியா காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த யூத சந்ததியாரே அந்த குமாரத்தி ஆவார்கள். இவர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்த இஸ்ரவேலர் எனும் தேவ ஜனத்தின் சந்ததியாராக இருந்தனர். ஓர் அன்பான தகப்பனைப் போல தேவன் தம்முடைய சொற்கேளாத ஜனத்தின் மீது சுமத்தப்பட்ட சிற்றைக்காக ஆழமாய் அனுதாபம் கொள்வது 17 மற்றும் 18 ஆகிய வசனங்களில் பதிவு பண்ணப்பட்டுள்ளது.
வசனம் 19இல் எரேமியா பேசுகிறார். யூதாவை முற்றிலும் வெறுத்தீரோ, எங்களை ஏன் அடித்தீர் என்று அவர் தேவனிடம் கேட்கிறார். எங்களை என்று எரேமியா குறிப்பிடுவதை கவனியுங்கள். தேவஜனமாகிய யூதாவோடு வசனம் 17இன் என் ஜனம் என்பவர்களோடு தன்னையும் ஒருவனாக இணைத்துக் கொண்டு எரேமியா இங்கே பேசுகின்றார். ஆம், தேவன் தாம் தம்முடைய ஜனங்களின் அவலத்தை எண்ணி அழுவதாக கூறுகின்றார். தேவன் எந்த ஜனத்திற்காக அழுது கொண்டிருந்தாரோ அந்த என் ஜனத்தோடு கூட தன்னையும் எரேமியா சேர்த்துக் கொள்ளுகிறார்.
இந்த கட்டுரையில் தமது பிள்ளைகளுடைய துன்பத்தில் பங்கெடுக்கும் தேவனுடைய
தகப்பனுக்குரிய அன்பின் நேசத்தினை வெளிப்படுத்தும் வேத வாக்கியங்களை முதலில் கவனத்தில் கொள்ளப் போகிறோம்.
பின்னர் மனிதனுடைய துன்பம் மற்றும் தேவனுடைய துன்பம் என இரண்டின் பின்னணியில் தேவன் ஏன் தீமையை அனுமதித்தார் என்கிற கேள்விக்கு வேத வாக்கியங்களின் அடிப்படையில் விடையை காணப்போகிறோம்.
ஆமேன்.